பாயிண்ட்ரா, பாயிண்ட்ரா, பாயிண்ட்ரா.
ரைட் நடைபெற்று வருகிறது.
அப்படிதான் ஃபர்ஸ்ட் சொன்னா. அதோட முடிச்சு முடிச்சு மேட்ச் போய்கிட்டே இருக்கு. 20 மேட்ச் வந்து செல்லை பிடிச்சிட்டு ஓடிடுது. கொண்டா நீ மேட்சோட விளையாடு.
ரெண்டு டீமும் பெரிய டீம்.
லைன் அண்ட் வடபுறம், வட சைடு ஆல்வின்
பார்க்க.
என்னைய மூஞ்சி பார்க்க.
அண்ட் சந்தோஷ்.
மூஞ்சி பார்க்க.
தென்புறம் நாராயணன், வடபுறம் நாராயணன் அண்ட் ஹரி, தென்புறம் சந்தோஷ் அண்ட் ஆல்வின்.
Right chance பா. Toss win by Nesammal Muthaiyapuram. Choose and go, raid chance Mullanvilai.
அருமையான ரைட், அருமையான ரைட். இரண்டு வெற்றி புள்ளிகள், இரண்டு வெற்றி புள்ளிகள் வெண்ணிலா முள்ளன்விளை. அருமையான ரைட். தேர்ட் ரைட் நேசம்மாள் முத்தையாபுரம் அணிக்கு தேர்ட் ரைட். அருமையான டிஃபென்ஸ், சோலோ டேக்கிள். கிட்டத்தட்ட ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா முள்ளன்விளை அணியினருக்கு. சூப்பர் டேக்கிள் is on. வீரரை பிடித்தால் இரண்டு வெற்றி புள்ளிகள் கொடுக்கப்படும். அருமையான ரன்னிங் ஹேண்ட். ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா முள்ளன்விளை. ரைடர் அவுட். ஒரு வெகுமதி புள்ளி நேசம்மாள் முத்தையாபுரம், ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா முள்ளன்விளை. 1 + 2, 3 points Vennila Mullanvilai. இவ்வாட்டத்தில் நேசம்மாள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட்.
அதான் கஷ்டம். பிடிச்சா.
ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா முள்ளன்விளை.
அடுத்து ஆட வேண்டிய அணியாக அழைப்பது ஜாலி பிரெண்ட்ஸ் குளத்தூர். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி கிருஷ்ணமூர்த்தி அரசடி. தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த உடனே உள்ள வந்துருங்க, டைம் ஆகாதீங்க.
ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி நேசம்மாள் முத்தையாபுரம்.
ஸ்கோர் போர்டில் சிறப்பாக ஸ்கோர் போட்டுக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி சுகன் அவர்களுக்கும் டெபிட் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
அருமையான பிடி, அருமையான பிடி. ஒரு வெகுமதி புள்ளி நேசம்மாள் முத்தையாபுரம், ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா முள்ளன்விளை.
சின்ன பையன் ஜம்மு.
Third raid.
அந்த சின்ன பையன் தானே, கட்ட பையன்.
Vennila Mullanvilai third raid.
இங்க கபடி மேட்சை பார்க்க கிளம்புறதுக்கு
ஒரு வெகுமதி புள்ளி வெண்ணிலா முள்ளன்விளை.
வரல, வை, போன பண்ணு.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியாக அழைப்பது ஜாலி பிரெண்ட்ஸ் குளத்தூர். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி கிருஷ்ணமூர்த்தி அரசடி. தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்க.
அருமையான புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி நேசம்மாள் முத்தையாபுரம். Side change.
பாயிண்ட்ரா, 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 செம.
பார்த்து, பார்த்து.
பேக் கிளம்புடா, பேக் கிளம்புடா. நேசம்.
இவ்வாட்டத்தில் நேசம்மாள் முத்தையாபுரம் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் வெண்ணிலா முள்ளன்விளை அணியினர் 14 வெற்றி புள்ளிகள்.
இந்த ஆட்டம் நிறைவு பெறும் தருவாயில் உள்ளதால் அடுத்து ஆட வேண்டிய அணியான ஜாலி பிரான்ஸ் குளத்தூர், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணியான கிருஷ்ணமூர்த்தி அரசடி தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். ஆட்டம் முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்க, நேரம் கடத்தாதீங்க.
அருமையான ரன்னிங் ரைட். கண்டிப்பான முறையில் வீரர் பாயிண்ட் எடுத்தாக வேண்டும்.
சூப்பர்ல சூப்பர்ல சூப்பர்டா தம்பி.
ரைட் அவுட். அருமையான டிஃபென்ஸ், அருமையான டிஃபென்ஸ். ஒரு வெற்றி புள்ளி நேசம்மாள் முத்தையாபுரம்.
ஆளுக்கு ஒரு ரைடா.
கடைசி 5 நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி 5 நிமிடம். ஒரு வெற்றி புள்ளி நேசம்மாள் முத்தையாபுரம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியாக அழைப்பது ஜாலி பிரெண்ட்ஸ் குளத்தூர். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணியாக கிருஷ்ணமூர்த்தி அரசடி. தங்கள் அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நேசம்மாள் முத்தையாபுரம் 10 வெற்றி புள்ளிகளும் வெண்ணிலா முள்ளன்விளை 14 வெற்றி புள்ளிகள்.
அதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் இந்திரசக்தி விநாயகர் ஏ அணியினரும் கடல்புறா வேம்பார் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா முள்ளன். Super tackle is on. Raid out. அருமையான பிடியா, அருமையான பிடியா. Super tackle 2 point Vennila Mullanvilai.
நல்ல
ஏன்னா முழுக்க முழுக்க அப்படியே
கடைசி 4 நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி 4 நிமிடம்.
ஆடினா போட்டு ரெண்டாயிரம் போடு. அப்பதான் பார்ப்பாங்க.
இந்த ஆட்டத்தில் நேசம்மாள் முத்தையாபுரம் 10 வெற்றி புள்ளிகளும் வெண்ணிலா முள்ளன்விளை 17 வெற்றி புள்ளிகளும்.
3 பேரை போட்டா எவனும் பார்க்க மாட்டாங்க, கம்ப்ளீட் போயிடுவாங்க.
பிடிச்சிட்டானோ பிடிச்சிட்டானோ, மொத்தமா விழுந்துட்டானோ.
ரைட் அவுட். அருமையான டிஃபென்ஸ். நேசம்மாள் முத்தையாபுரத்துக்கு ஒரு வெற்றி புள்ளி.
மொத்தமா அடிச்சாங்க பார்த்தா.
கடைசி 3 நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வியை தீர்மானிக்க கடைசி 3 நிமிடம். அருமையான கேண்டிச்சு, அருமையான ரைடியா. ஒரு வெற்றி புள்ளி நேசம்மாள் முத்தையாபுரம். விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் ஆட்டத்தில் நேசம்மாள் முத்தையாபுரம் 12 வெற்றி புள்ளிகளையும் வெண்ணிலா முள்ளன்விளை 17 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியாக அழைப்பது ஜாலி பிரெண்ட்ஸ் குளத்தூர்.
வேற வீட்டுல வேற வீட்டுல வேற வீட்டுல.
அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி கிருஷ்ணமூர்த்தி அரசடி.
அருமையான டிஃபென்ஸ். ஒரு வெற்றி புள்ளிகள் நேசம்மாள் முத்தையாபுரம்.
தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
1 + 2 3 பாயிண்ட்ஸ் நேசம்மாள் முத்தையாபுரம். இந்த ஆட்டத்தில் நேசம்மாள் முத்தையாபுரம் 16 வெற்றி புள்ளிகளையும் வெண்ணிலா முள்ளன்விளை 17 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
அருமையான ரைட், அருமையான ரைட், மிகவும் நேர்த்தியான அருமையான ரைட். ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா முள்ளன்விளை.
ஒரே பாயிண்ட் இது பார்த்தாலே தெரியுது.
கடைசி 2 நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வி தீர்மானிக்கும் கடைசி 2 நிமிடம். நேசம்மாள் முத்தையாபுரம் 16 வெற்றி புள்ளிகளையும் வெண்ணிலா முள்ளன்விளை 18 வெற்றி புள்ளிகளும், 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் வெண்ணிலா முள்ளன்விளை.
அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியான ஜாலி பிரான்ஸ் குளத்தூர், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி கிருஷ்ணமூர்த்தி அரசடி தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாஸ்போர்ட் மாட்டேன், நீ உட்காரு.
எங்ககிட்ட ஏன் உட்காந்தீங்கப்பா?
ஆ, சேர்ல உட்காந்து உட்காந்துருப்போம். தூக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா வச்சு
தூக்க முடியாது. அவன் லைன்ல நின்று அப்படியே போயிடுவான்.
அப்படி பார்த்தாலும் அவன் தான் ஜெயிப்பான்.
என்னமோ பாயிண்ட் பாயிண்ட்.
எங்களுக்கு ஐந்தாவது பரிசு ரூபாய் 5013 வழங்கிய திரு ஏ எஸ் ராபர்ட்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வி தீர்மானிக்கும் கடைசி ஒரு நிமிடம்.
திரு ஏ எஸ் ராபர்ட் மற்றும் திரு எஸ் ராபின் வினோ அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த வேலை மட்டும் அவன்.
இவ்வாட்டத்தில் நேசம்மாள் முத்தையாபுரம் 16 வெற்றி புள்ளிகளும் வெண்ணிலா முள்ளன்விளை 18 வெற்றி புள்ளிகளும், 2 புள்ளிகள் முன்னிலையில் வெண்ணிலா முள்ளன்விளை.
ராபர்ட் தம்பி ராபர்ட் இல்ல, ராபர்ட் தம்பில, அவன் தான் ராபர்ட் வேணும். சேர்ந்து நல்ல லூசு. ராபர்ட் கட்சிக்காரனே கிடையாது, அவன்
ஜாலி பிரான்ஸ் குளத்தூர், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய கிருஷ்ணமூர்த்தி அரசடி உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இருக்கு, அது ராபர்ட் தம்பி. எங்க ராபர்ட் தம்பி வரலாம். ராபர்ட் தம்பி.